இன்றைய வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது உங்களிடமிருந்து காணாமல் போன காசு பணமோ இல்லை நகை நட்டுகளோ அதை கண்டுபிடிப்பதற்கு நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலைகள் போட்டு பார்க்கக்கூடிய வசிய மைகள் உள்ளது. சரிங்களா? அதாவது வெற்றிலையில் வந்து பார்த்திங்கன்னா இது அதல பாதாளத்திலும் உள்ள பொருட்களை எல்லாம் தெரிய வைக்கிறதுக்கும் இந்த அஞ்சனம் பயன்படும். சரிங்களா? அதாவது பூமிக்கடியில் உள்ள பொருட்களை எல்லாம் தெரியப்படுத்துவதற்கும் இந்த அஞ்சனம் வந்து ரொம்ப பயன்படுது. சரிங்களா? நம்ம பயன்படுத்தின பிறகு தான் இதை வந்து நம்ம உங்களுக்கு பிரயோகம் செய்கிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை செய்து பதியமிட்டு அதன் குரு கொடுத்து அதன் பிறகு வந்து தான் இதை பிரயோகம் செய்யணும். சரிங்களா? அப்படி செஞ்சால் மட்டும்தான் இதற்குண்டான பலாபலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா?